இது ஒரு சாதாரண யுத்தம் இல்ல, மனித வரலாற்றுல மிகப்பெரிய பேரழிவுகள்ல ஒன்று. கோடிக்கணக்கான உயிர்களை காவு கொண்ட மகா போராட்டம். உலக அரசியல் தரைமட்டமான தருணம். இதுதான் இரண்டாம் உலகப் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி ஜெர்மனி அதன் அடங்காத ஆக்கிரமிப்பு வேட்கையால போலந்தை தாக்கியது. இதுவே இரண்டாம் உலகப் போர் வெடித்ததற்கு முக்கிய காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. அதற்கு பதிலா பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஜெர்மனிக்கு எதிராக போர் அறிவிச்சிருக்கு. இதுவே ஒரு புதிய உலக யுத்தத்தின் தொடக்கமா அமைஞ்சது. இந்த போர் பல முக்கியமான திருப்பு முனைகளையும் சந்திச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜப்பான் அமெரிக்காவின் பெர்ல் ஹர்பரை தாக்கியிருக்கு. இதனால் அமெரிக்கா போரில் இறங்கியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஸ்டாலின் கிராட் போர் நடந்திருக்கு. இது ஹிட்லரோட மிகப்பெரிய தோல்வியா அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல டி டே என்று அழைக்கப்படுற நோர்மாண்டி தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. இந்தியாவும் இந்த யுத்தத்துல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. இருபத்தி அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்தியர் பிரிட்டிஷ் ராணுவத்துல சேவையாற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டான். ஜெர்மனியும் சரணடைந்தது. ஆனால் ஜப்பான் மட்டும் போரை தொடர்ந்தது. அதை முடிவு கட்டும் விதமா அமெரிக்கா ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹீரோசிமாவில், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தேதி நாகாசாகியிலும் அணுகுண்டுகளை வீசியிருக்கு.